வணக்கம். இன்றைக்கி நாம் புடலங்காயை வச்சுட்டு ஒரு சூப்பராக ஒரு பொரியல் ஒன்று பண்ணுவோம். அதுக்கு ரெண்டு புடலங்காய் எடுத்துகிட்டு கழுவிட்டு நல்லா உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் தண்ணியில் போட வேண்டாம், அதுக்கு முன்னாடியே கழுவிக்கிறதா நல்லது. இப்போ வந்து இருப்பு சட்டி எடுத்து வச்சுட்டு அடுப்பு அடுப்பில் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துக்கோங்க. நல்லா பாசிப்பருப்பு வந்து கலர் மாறணும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ அதிலே ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுவும் கோல்டன் கலரில் மாறும். அது வரையில் வறுத்துக்கிட்டு அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் ஆக்கி வச்சுருங்க. இப்போ அதே சட்டியில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு போ நல்லா வெடிக்க விட்டுக்கோங்க. கடுகு வெடித்த உடனே ரெண்டு காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. அரை வேக்காடு வேகட்டும், நல்லா வதக்கிக்கோங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. புடலங்காய்க்கு வந்து அதிகம் உப்பு சேராதுங்க, அதனால் கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்கணும். உப்பு எல்லா காயிலையும் படுறபடி நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் திற திறந்து வச்சு வேக விடுங்க. அப்புறம் மூடி வச்சு மூடிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வேகும்போது நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா காய் சுருண்டு வந்துருச்சு. அதை பாருங்கள், இந்த அளவில் இருக்குது. இப்போ வந்து வறுத்து வச்சுருக்கிற பருப்பை அதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கிண்ணம் தேங்காய் துருவி வச்சுக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த சூட்லேயே நல்லா வேக விடுங்க. தேங்காய் சேர்க்கும்போது சீக்கிரம் கெட்டு போயிடும், அதனால் நல்லா ஹீட்லேயே நல்லா வேக விட்டுருங்க. இந்த பாருங்கள், இந்த இந்த ஸ்டேஜில் வரணும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.